அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னோட இயற்கை உணவும் சரி, இந்த உணவுகள் எல்லாமே சரி, இது எல்லாத்தையும் மாற்றி அமைத்ததுக்கு ஒரு ஆரம்பம், ஒரு என்னோட தேடலுக்கு கிடைச்ச ஒரு இயற்கையும் கடவுளும் கொடுத்த இந்த 3 முத்தான புத்தகங்கள் தான். இந்த புத்தகத்தை எழுதியவர் பார்த்திங்கன்னா இயற்கை பிரியன் ரத்தன சக்திவேல் ஐயா தான். அவர் எனக்கு தெரியாது. இந்த புத்தகத்தின் வாயிலாக மட்டும்தான் அவரோட ஃபோட்டோ பார்த்துருக்கேன். இந்த புத்தகங்களை படித்து தான் முளைக்க வச்ச தானியம்னா எப்படி எப்படி சாப்பிட்ணும், அதோட எப்படி பால் எடுத்து நம்ம குடிக்கலாம், அது எவ்வளோ நன்மைகள் இருக்குது. காய்கறிகள், கீரைகள், கனிகள் முதல்ல வந்து நம்ம வீட்டில் இருக்கும் பழங்கள் நிறைய இருக்கும். பப்பாளியெல்லாம் பழுத்து வீணாக போகும், அப்போ கூட நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் தான் பப்பாளியை ஒரு நேரம் உணவாகவே எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய சேனல்லையே பார்த்தீங்கன்னா நிறைய ஜூஸ் போட்டிருப்பேன். வெண்பூசணி இருந்து பீட்ரூட்டு, கேரட்டு, நெல்லிக்காய், இந்த நெல்லிக்கனி, கனிங்கிற வார்த்தையே இவரோட புத்தகத்திலேருந்து கற்றுக்கிட்டது தான். உயிர் தானியப்பால், தானியங்களை முளைக்க வச்சு அது கூட தேங்காய் சேர்த்தி எடுத்து அந்த பால் குடிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். தேங்காயவே அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்ததே இவரோட புத்தகங்களை படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான். தேங்காய் பொதுவாகவே நம்ம உணவுகளை பயன்படுத்திட்டு தான் வருவோம். ஆனால் சமைச்சு தான் சாப்பிடுவோம். எப்போவுமே தேங்காய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் அதிகமாக தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் தேங்காய் பச்சையாக சாப்பிட மாட்டோம். அது பால் எடுத்து அப்படியே குடிக்க மாட்டோம். தேங்காய் பாலை கூட நம்ம சுட வச்சு தான் குடிப்போம். அதாவது தேங்காய் பாலை காய்ச்சி சர்க்கரை போட்டு அந்த மாதிரி தான் குடிப்போம். ஆனால் தேங்காய் பாலை பச்சையாக குடிக்க ஆரம்பித்தது, காய்ச்சாமல் அப்படியே குடிக்க ஆரம்பித்ததும் இந்த புத்தகங்களை படித்ததுக்கப்புறம் தான். ஒரு புத்தகங்களை படித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இயற்கை மேலே ஒரு அளவு கடந்த ஒரு நம்பிக்கை. நம்ம இதை சாப்பிட்டாலாம் ஒன்றும் ஆக மாட்டோங்கிற அந்த பயம் இல்லாதது. அருகம்புல்லெல்லாம் அசால்ட்டாக ஜூஸ் போட்டு எத்தனை நாள் குடிச்சிருக்கிறோம். அதுக்கெல்லாம் ஒரு ஆரம்பமும் இந்த புத்தகங்கள் தான். வில்வ இலைச்சாறு, கருவேப்பிலையை நம்ம அரைச்சி குடிக்காத நாளே இருக்காது. கருவேப்பிலை, நெல்லிக்கனி, இஞ்சி, இந்த மூணையும் பார்த்திங்கன்னா தினமும் இருக்கும் வீட்டில். காலையில் ஜூஸ் இதாக தான் இருக்கும். முளைக்க வச்ச பச்சை பயிறு டெய்லி சாப்பிடுவோம். இதுக்கு எல்லாத்துக்கும் இவரோட எழுத்தும் இந்த புத்தகங்கள் தான் காரணம். நம்ம உடலுக்கு நோய் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. நம்ம சாப்பிட்ற உணவாலேயும் அத்தனையும் குணப்படுத்தவும் முடியும், நோய் வராமல் வாழவும் முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டது கூட இந்த புத்தகங்கள் வாயிலாக தான். ஒன்றுமே இல்லை, நமக்கு சளி பிடிச்சா கூட சாத்துக்குடியை ஜூஸ் போட்டு மிளகு உப்பும் சேர்த்து குடித்தா 3 நாள் குடித்தா அந்த சளி இருக்கிற இடமே தெரியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரி நமக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துச்சுன்னு கூட சொல்லலாம். மாட்டுப்பாலை தான் அதிகமாக குடிச்சிக்கிட்டு இருந்தோம். டெய்லி டீ காஃபி ஆகட்டும், இல்லை காலையில் நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எப்போவுமே சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும், அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நிறுத்திட்டு தேங்காய் பால் குடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் சளி பிடிக்கிறது கூட அதிகமாக கிடையாது. எப்போவாவது வருஷத்துக்கு ஒரு முறை 2 முறை தான் சளியே பிடிக்கும். ஸோ அந்த ஒரு மாற்றமும் இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் தான்.
சமைக்காத உணவுக்கு மாறுறதுக்கும் சரி, இந்த ஆரோக்கியமான உணவு வகைகள் அத்தனைக்கும் சரி, ஒரு ஆரம்பமும் அந்த மாற்றமும் இந்த புத்தகத்தின் வாயிலாக தான் எனக்கு கிடைச்சிது. ஸோ உங்களுக்கும் இந்த புத்தகம் இப்போ கிடைக்குமா என்னென்னலாம் எனக்கு தெரியாது. ஆன்லைனில் கூட இந்த புத்தகம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வேணால் இதை கண்டிப்பாக நீங்கள் படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம அந்த எழுத்து நம்மளை மாற்றிரும். அவரோட எழுத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. காய்கறி, கீரைகள்லாம் நம்ம கால்கடியே கிடக்கும். ஆனால் கீரைன்னு தெரியாது, நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு தான் நடந்துகிட்ருப்போம். அந்த கீரைகள் எல்லாத்தையும் பயன்படுத்த ஆரம்பிச்சது. கீரை சூப்பு, டெய்லியும் ஒரு கீரை சூப்பு, முடக்கத்தான் கீரையெல்லாம் அப்படி சாப்பிட்ருக்கோம். அந்த அளவுக்கு அதை வெறித்தனமாக சாப்பிட்ருக்குன்னு கூட சொல்லலாம். உடல்நலம் பாதிச்சுது அப்படின்னா தான் நமக்கு அந்த உணவோட அருமையே தெரியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் உடல்நல பிரச்சனைகள் இல்லாமல் இயற்கையின் அருளாலும் இறைவனின் அருளாலும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை முறை இருக்குது. இனியும் தொடரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த உணவே உயிர் நலமும் அதனால தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இந்த பதிவுகள் அழிஞ்சு போயிடக்கூடாது, இது வந்து அப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் பல பேருக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பதிவு போடுறது மூலமாக நம்மளும் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது விட்டு போயிடாது. ஸோ அதுக்காகவும் தான் இந்த பதிவின் மூலமாக நான் மனசுக்குள்ளேயே நன்றி சொல்லிக்கிட்டு இருப்பேன் எப்போவுமே. இந்த ரத்தின சக்திவேல் ஐயாவுக்கு என்னோட கோடான கோடி நன்றிகள். எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் ஈடாகாது இவரோட எழுத்துக்கு. இன்றைக்கி ஒரு காலை உணவு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்து நான் சாப்பாட்டு அரிசி ஒரு அரை டம்ளரும் கருப்பு கவுனி ஒரு அரை டம்ளரும் எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். நல்லா கழுவிட்டு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை வந்து நல்லா கழுவி ஊற வச்சதுனால அப்படியே எடுத்து அரைச்சிக்கலாம். கொழுக்கட்டைக்கு தான். கருப்பு கவுனி அரிசியில் கொழுக்கட்டை செய்யும்போது கொஞ்சம் உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இது கூட தேங்காயும் உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தரு தருன்னு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வணக்கிட்டு மாவையும் அதில் சேர்த்தி நல்லா கட்டியாகிற வரைக்கும் வணக்கி எடுத்துட்டு கொழுக்கட்டைகளாக பிடிச்சி வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. நார்மலாக நம்ம எல்லோரும் செய்கிற கொழுக்கட்டைகள் தான். இது வந்து கருப்பு கவுனி அரிசி சேர்த்து செஞ்சுருக்கேன், அவ்வளோதான்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
2 சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கிட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நெய் வேண்டாம்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்திக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி பழத்தையும் பொடியாக நறுக்கி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மிளகு, கொஞ்சம் ஜீரகம் இது நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. பார்லி அவல், இது பார்லி வந்து நல்லா பொடிக்க முடியாது, ஆனால் அவல் பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த அவலை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு பொடிச்சு இதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்துறதுனால அப்படியே சேர்த்துட்டா போதும், இல்லை அப்படின்னா தண்ணியில் கரைச்சி சேர்த்தணும். ஸோ இதை நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து இந்த முருங்கைக்கீரை நல்லா வெந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு இறக்கிட்டா போதுங்க. ஒரு அருமையான சூப் தயாராகிரும் முருங்கைக்கீரை சூப்பு. இது பார்லியும் சேர்த்துறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கு நல்லா சத்தானதும் கூட. பார்லி பவுட்ரு பண்ணி சேர்த்துறதுனால தான் கொஞ்சம் கெட்டியாகுது, இல்லாட்டி தண்ணி மாதிரி இருக்குது சூப் வந்து. இப்போ பார்லி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சோளம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுட்டு அதை அரைச்சி சேர்த்துக்கலாம். அல்லது கம்பு, அல்லது கேழ்வரகு, அல்லது கேழ்வரகு மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நம்ம கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கும் போது ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சூப் கெட்டியாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டும் சத்தும் அதிகமாகும். வேக வச்ச பட்டாணி ஒரு கப் அளவுக்குங்க, அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கேரட், அதாவது ஒரு சின்ன கேரட்டை வந்து துருவி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு நறுக்குன வெள்ளரிக்காய், குடமிளகாய் கொஞ்சம் பொடியாக நறுக்குனது, தக்காளி, எலுமிச்சை சாறு கொஞ்சமாக சேர்த்துட்டு மிளகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதையும் பவுடர் பண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பட்டாணியில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சிருக்கு. காய்கறி கலவாக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துட்டா போதுங்க. அவ்வளோதாங்க, பட்டாணி சாலட் தயாராகிருச்சு.
முருங்கைக்கீரை சூப் பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆட்டுக்கால் சூப்பான்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி காலை உணவு இதுதாங்க. கருப்பு கவுனி கொழுக்கட்டை, பட்டாணி சாலட், முருங்கைக்கீரை சூப்பு. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த உணவும். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செய்யாட்டி உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் உங்களோட உணவையும் மாற்றுங்க. ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.